வணக்கம் மக்களே, நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்க கோவில் வந்து kanchipuram மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்றதை பார்க்கலாம். இந்த கோவில் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு கல்லால் ஆன கோவில். ஆனால் என்ன கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணல் கற்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லால் ஆன ஒரு கோவில். இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன் அவரோட ஆட்சி காலத்தில் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கிறதுங்க. கிபி எழுநூறாம் ஆண்டுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இந்த கோவில் வந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில் அப்படின்றதுல எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் அந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா பத்து அடி உயரம் கொண்ட சிவபெருமானுடைய சிவலிங்கம் இருக்குங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை நம்மளால பார்க்க முடியாது. உள்ள வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. இந்த கோவிலுக்குள்ளேயும் வந்து பிறப்பு இறப்பு ஜனனம் மரணம்னு சொல்றக்கூடிய அந்த வழி எக்ஸைட் மாதிரி வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள நம்ம போயிட்டு வரக்கூடிய அந்த இதெல்லாம் நல்லாவே இருக்கும். நான் சின்ன வயசுல நிறைய வாட்டி அதுக்குள்ள போயிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அதுக்கு வேலை நடக்கிறதால அதை வந்து கொஞ்சம் மூடி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்களை வந்து நம்மளால பார்க்க முடியும். அங்கங்கே செதுக்கி வச்சிருப்பாங்க. முழுக்க முழுக்க ஒரு சிறு சிற்பக்கலை நிறைந்த ஒரு திருக்கோவில்னு சொன்னா இந்த கைலாசநாதர் கோயிலை பார்க்கலாம். இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அது இரண்டாம் ராஜசிம்மவர்மன் அப்படின்னு கூட சொல்றாங்க. அவரோட பெயரால தான் இந்த திருக்கோயில் வந்து கட்டி எழுப்பப்பட்டது. பல்லவர்கள் காலத்து கோவில்ல ஏகப்பட்ட குடைவரை கோயில்களும் கற்றளி கோயில்களும் நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த மகாபலிபுரம் கோவில் வந்து எல்லாருக்குமே புகழ்பெற்ற ஒரு கோவில்னு தெரியும். அந்த வரிசையில இந்த kanchipuram kailasanathar கோவிலும் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிக்குதுங்க. இந்த கோவிலுக்கு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம எல்லாத்தையுமே சுத்தி பார்த்துட்டு போங்க. இந்த கோவில்ல வந்து பழைய காலத்து ஓவியங்கள்லாம் கூட இன்னைக்கு வந்து மறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து அடுத்த இப்ப விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்துல வந்து மறுபடியும் அதை மேல புதுப்பிச்சு அதை வந்து வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய பழைய அந்த இன்ஸ்கிரிப்ஷன்லாம் பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பழங்கால தமிழ் எழுத்துக்களை வந்து நம்மளால இங்க பார்க்க முடியுங்க. இந்த கைலாசநாதர் கோவிலுக்கு நீங்க வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஈஸியாகவே வந்துடலாம். kanchipuram பேருந்து நிலையத்துல இருந்து நீங்க ஓன் வெஹிக்கிள்ல வரலாம். குறிப்பிட்ட ஒரு டைமுக்கு பஸ்ஸும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் வந்து காலையில் ஆறு மணிக்கு திறந்து பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கு. காலையில ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு திறந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் வந்து திறந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. kanchipuram பட்டு மற்றும் கோயிலுக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க. இந்த மாதிரியான உலோகங்களுக்கும் kanchipuram வந்து ஃபேமஸ்ன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய பித்தளை மற்றும் செம்பு கலைப்பொருட்கள்லாம் வச்சு ஒரு கடை ரொம்பவே அட்ராக்ஷனாக வித்துட்டு இருந்தாங்க. அதையும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த கடை வந்து இங்கே தான் இருக்குது, கோவிலுக்கு வெளியில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.